சற்று முன் திமுகவில் இணைந்தார் vanathi srinivasan. Stalin கொடுத்த முக்கிய பதவி, அதிர்ச்சியில் அண்ணாமலை. அதாவது 2025-இலிருந்து 2026ஆம் நிதியாண்டுக்கான தமிழக பட்ஜெட் கடந்த வாரம் தாக்கல் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்துதான் பட்ஜெட் தொடர்பான விவாதம் சட்டசபையில் நடைபெற்று வந்தது. அந்த வகையில் தமிழக பட்ஜெட்டில் மாணவர்களுக்கான இலவச லேப்டாப் வழங்கும் திட்டம் செயல்படுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. மேலும் இது தொடர்பாக அதிமுக உறுப்பினர் தங்கமணி அடுத்த 2 ஆண்டுகளில் தமிழக அரசு 20 லட்சம் மாணவர்களுக்கு லேப்டாப் வழங்குவதற்கு 2000 கோடி நிதி ஒதுக்கியுள்ளது. அதாவது ஒரு மாணவருக்கு 10,000 ஒதுக்கப்படுகிறது. 10,000-ல் எப்படி தரமான லேப்டாப் வாங்க முடியும் என்று கேள்வி எழுப்பினார். உடனே இதற்கு பதிலளித்த தங்கம் தென்னரசு பதிலளித்தார். அதில் முதல் கட்டமாக இந்த ஆண்டில் 2000 கோடியும் பின் அடுத்த ஆண்டில் 2000 கோடியும் வழங்கப்படும். எனவே சராசரியாக ஒரு லேப்டாப்பின் விலை 20,000 என்ற அளவில் தரமானதாக இருக்கும். அதிமுகவின் மடியில் உள்ள கணத்தை வேறு ஒருவர் படிக்க முயற்சி செய்கிறார்கள், கவனமாக இருங்கள் என்றார் தங்கம் தென்னரசு. குறிப்பாக எம்ஜிஆர் மீது பெரும் மதிப்பை திமுக கொண்டுள்ளது. முதலமைச்சர் mk Stalin மீதும் தனி அன்பு கொண்டிருந்தவர் எம்ஜிஆர். எங்களுடன் நீண்ட காலமாக அரசியலில் களமாடி கொண்டிருக்கிறீர்கள். இந்த அரசியல் பயணத்தில் உங்களுடன் லட்சக்கணக்கான தொண்டர்கள் பயணித்துக் கொண்டிருக்கும் வேளையில் உங்களின் கூட்டல் கழித்தல் கணக்குகளை வேறு இடத்திலிருந்து இன்னொருவர் போட்டுக் கொண்டிருக்கிறார். மேலும் அதனை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அதுவும் வேறு எங்கோ இருந்து அதிமுக தொண்டர்களின் எதிர்காலத்தை களத்தில் நீர்த்து போகச் செய்யும் அளவிற்கு சாணக்கிய தந்திரத்துடன் இந்த கணக்குகளை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மடிக்கணினி விவகாரத்தில் சற்று கவனக்குறைவாக இருந்துவிட்டதைப் போல் உங்கள் மடியில் உள்ள கணத்தை பறித்து கொள்ள நினைப்பவர்களிடம் இருந்து நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அதேபோல் உங்கள் மீதுள்ள உரிமையால் இதனை நான் கேட்டுக்கொள்கிறேன். இதற்கு பாஜக உறுப்பினர் vanathi srinivasan சிரித்துக் கொண்டிருக்கிறார். அப்படியானால் பூனைக்குட்டி வெளியில் வந்துவிட்டது என்பதை சொல்லிக் கொள்கிறேன் என்று தெரிவித்தார். இதனை கேட்டு முதலமைச்சர் mk Stalin, அமைச்சர்கள் மற்றும் திமுக உறுப்பினர்கள் அனைவரும் சிரித்தனர். உடனே பதிலளித்த அதிமுக உறுப்பினர் தங்கமணி, எந்த கூட்டல் கழித்தல் கணக்கிலும் ஏமாற மாட்டோம், கூட்டணி கணக்கிலும் ஏமாற மாட்டோம் என்று தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்துதான் முதலமைச்சர் mk Stalin அதிமுக கூட்டல் கழித்தல் கணக்குகளில் ஏமாறாமல் இருந்தால் வாழ்த்துக்கள் என்று தெரிவித்தார். இந்த நிலையில்தான் பாஜக எம்எல்ஏ vanathi srinivasan கடந்த சில மாதங்களாகவே திமுகவுக்கு ஆதரவாக மறைமுகமாகவே செயல்பட்டு வருகிறார். திமுகவின் பொது நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்று வருகிறார். Stalin அவர்களையும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு வாழ்த்தியும் பல பிரச்சனைகளை அவரிடம் எடுத்தும் கூறியிருக்கிறார். மேலும் இவர் திமுகவில் இணைவதற்காக கடந்த சில மாதங்களாகவே முயற்சி எடுத்ததாகவும் அதற்கு Stalin அவர்களும் சம்மதம் தெரிவித்து விட்டதாகவும் விரைவில் பாஜகவிலிருந்து விலகி முதலமைச்சர் Stalin அவர்களை நேரில் சந்தித்து அதிகாரப்பூர்வமாக vanathi srinivasan திமுகவில் இணைவார் என்று சொல்லப்பட்டு வருகிறது. அப்படி vanathi srinivasan திமுகவில் இணைந்தால் Stalin முக்கிய பதவி கொடுப்பார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது.